அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, டேஷ் கோணல் முற்றிலும் கோணல். முதல் கோணல் முற்றிலும் கோணல். முதல். ஒன்று, மேலிருந்து கீழ். வாயின் கீழ். வாயின் கீழ் பகுதி என்ன சொல்வோம்? முகவாய். முக மூ இருக்கு, முக வாய். ஆறு, இடமிருந்து வலம். ஆசிரியர் பேச்சு வழக்கில். பேச்சு வழக்கில் வாத்தியார். வா யார் வாத்தியார். ஐந்து, மேலிருந்து கீழ். வணிகம் வியாபாரம். வியாபாரம். பத்து, இடமிருந்து வலம். முதல் குறளின் தொடக்கம். திருக்குறளுக்கு முதல்ல என்னது? அகர முதல. அகர அகர முதல. எட்டு, மேலிருந்து கீழ். தொழிலாளிகளுக்கு ஊதியம் வழங்குபவர் முதலாளி. முதலாளி. பதினான்கு, இடமிருந்து வலம். தரக்குறைவான சிரிப்பு. அது என்ன தரக்குறைவான சிரிப்பு? லீ இருக்கு, அப்போ இழிப்பு. இழி இப்பு இழிப்பு. பனிரெண்டு, இடமிருந்து வலம். சிங்கம் டேஷ் ராஜா என்று அழைக்கப்படுகிறது. சிங்கம் காட்டு ராஜா. காட்டு. பதினொன்று, மேலிருந்து கீழ். டேஷ் கேட்கின் அடுத்தது பகை. கொடுத்தது கேட்கின் அடுத்தது பகை. கொடுத்தது கோ கொடுத்தது கேட்கின் அடுத்தது பகை. பனிரெண்டு, மேலிருந்து கீழ். மங்கா புல்லாக்கு இணைப்பில் ஒரு நாட்டின் தலைநகர். அதான் மங்கா புல்லாக்கு ஒரு நாட்டின் தலைநகர் காபூல். காபு இல்லு தான் போகணும், காபூல். பதினாறு, இடமிருந்து வலம். நம் உடலில் மிகச்சிறிய எலும்பு இங்கு உள்ளது. தூள முடியுது, அப்போ காது. பதினாறு, மேலிருந்து கீழ். வாரணாசி எனப்படுவது? வாரணாசி காசி எல்லாம் ஒன்று தான். காசி கா இருக்கு, சீதான் போடணும். பதினேழு, இடமிருந்து வலம். கண்டதே டேஸ் கொண்டதே கோலம் என்று இருக்கக்கூடாது. கண்டதே காட்சி, கொண்டதே கோலம். காட்சி கா இச்சி காட்சி. இரண்டு மேலிருந்து இரண்டு இடமிருந்து வலம். வடக்கே காசி என்றால் தெற்கே இது. வடக்கே காசினா தெற்கு வந்து ராமேஸ்வரம். ரா மேஸ்வரம். மூன்று மேலிருந்து கீழ். எஃகு ஆங்கிலத்தில், எஃகு எஃகு ஆங்கிலத்தில் ஸ்டீல். எஃகுக்கு இஸ் இருக்கு, ஸ்டீல். நான்கு மேலிருந்து கீழ். வெள்ளை அணுக்கள், சிவப்பணுக்கள், பிளாஸ்மா போன்றவை இதில் உள்ளன. இரத்தத்தில் உள்ளது. ரா இருக்கு, இ த இம் ரத்தம். ஏழு இடமிருந்து வலம். சிரம். சிரம்னா என்ன? தலை தலை தலை. தா இருக்கு, லை தான் போடணும். ஒன்பது இடமிருந்து வலம். டேஷ் ஜூஸ் என்றால் எலுமிச்சை பழ ரசம், லைம் ஜூஸ். லை தான் போடணும், இம் இருக்கு, லைம். அப்புறம் பத்து மேலிருந்து கீழ். பயப்படாதவன் அஞ்சாதவன். அ இன் அஞ்சாதவன் அஞ்சாதவன். பதிமூன்று இடமிருந்து வலம். தேயிலைக்கு பெயர் பெற்ற இந்திய மாநிலம் அசாம். ஆசாய் இருக்கு, இம்ம போடணும், அசாம். பதினைந்து இடமிருந்து வலம். கிரைண்டர் என்பது டேஷ் இயந்திரம். கிரைண்டர் என்பது மாவரைக்கும் இயந்திரம். மாவரைக்கும் மாவரைக்கும் மாவ இம் மாவரைக்கும் இயந்திரம். பதினான்கு மேலிருந்து கீழ். அந்த குழந்தை இங்கும் டேஷ் ஓடிக்கொண்டே இருந்தது, பார்க்க அழ வெகு அழகு. அந்த குழந்தை அங்கும் டேஷ் ஓடிக்கொண்டே இருந்தது, பார்க்க வெகு அழகு. அங்கும் இங்கும் இ இங்கும் இங்கும் எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம் லைம் ஜூஸ் எழுதிட்டோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.